Seeman அண்ணன் சொல்கிறாரு, Periyar ஐ வந்து கன்னடர்னு சொல்லிட்டான், எம்ஜிஆரை வந்து மலையாளின்னு சொல்லிட்டான்னு சொல்கிறாங்க. ஆனால் Periyar ஏ அவரை கன்னடர் தான் சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. Periyar சொல்கிறதுலாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, தமிழர்களை அவர் எப்படி பார்க்குறாங்க? தமிழர்கள் தமிழரை தான் அவரை பார்க்குறாங்க. நீங்கள் ஒன்று கற்பிக்க முயற்சி பண்ணுறீங்க, ஒரு பிரச்சாரம் மூலமாக ஒன்று சொல்ல முயற்சி பண்ணுறீங்க, அதை தான் இப்படி சொல்கிறீங்க. இந்திய எல்லை பகுதியில் உள்ள தலைவரை மட்டுமே ஒரு மொழி அடிப்படைவாதம் பேசுறதுனால அவங்கள மொழி வழியாக பிரிக்கிறாரு. இப்போ மராட்டியராகவே நாங்கள் ஏற்கிறோம் Ambedkar ஐ, Periyar ஐ வந்து கன்னடராகவே நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிற கான்செப்ட் பேசுகிறாருல, அது காரணம் இதுதான், வேற ஒன்றும் கிடையாது. இவர் ஒரு மொழி அடிப்படை இனவாதம் பேசுகிறாரு. அப்படி பேசுகிறப்ப வந்து இந்திய எல்லைக்குள்ளே அதை நம்ம பேசி தான் ஆகணும். அப்போ தான் இவர் பேசுகிறது நியாயம் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ண முடியும். அதுக்காக தான் இவர் மொழி அடிப்படைவாதம் பேசுகிறாரு. Ambedkar ஐயோ இல்லை Periyar ஐயோ அந்தந்த மொழி சொல்லி சொல்கிறாருல, மராட்டியாரையாவே கன்னடாராவே ஏற்கிறேன் அப்படிங்கிற கான்செப்ட் பேசுகிறாருல, அதுக்கு தான் பேசுகிறாரு. இப்போ நீங்கள் அதை போய் சேகுவாராட்டையோ இல்லை மார்க்சிட்டையோ இல்லை ஏங்கல்ஸ்டையோ பேச மாட்டார். ஏன்னா அது அவருக்கு தேவை கிடையாது. அப்புறம் ஒரு ஓலாக்கதை ஒன்று விடுவானோ என்னன்னு வச்சுக்கிங்களா, அவர் வந்து வழிகாட்டி, இவங்கெல்லாம் தலைவர், அதாவது பெத்தவனே அப்பனா இருக்கணும், அந்த மாதிரி கான்செப்ட்லாம் பேசுவானோ. என்ன இழவு கான்செப்ட்னு தெரியல. தலைவரை வந்து வழிகாட்டின்னு அழைக்கிற கான்செப்ட் எந்த நாட்டில் இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் Seeman மட்டும்தான் அதை வரையறுக்கிறாரு. இவனுங்க Ambedkar ஏ தேவையில்லைன்ட்டு போயிடுவானுங்க. ஏன் போக மாட்டானுங்கன்னா ஓட்டு இருக்குது பார்த்துங்க. Ambedkar தேவையில்லை, Ambedkar லாம் நம்ம ஊர் கிடையாது, அவர் மராட்டியர், அவர் நாங்கள் வழிகாட்டியாகவே ஏற்க முடியாதுன்னு கூட சொல்லுவானுங்க. ஏன் சொல்ல மாட்டாங்கன்னா ஓட்டு இருக்குது பார்த்துங்க. Ambedkar ஐ பற்றி எதிர்த்து பேசினானுங்களா அவனுக்கு ஓட்டு விடுவாது. அந்த ஒரு கான்செப்டுக்காக தான் அவர் வழிகாட்டியாவது நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்ல வரானுங்க. இவனுங்க இன்னொன்று சொல்கிறானுங்கள, அந்தந்த மொழிக்காரவே நாங்கள் அவங்களை ஏற்றுக்கிறோம். அப்போ வந்து Ambedkar ஏற்றுக்கிறப்ப நாங்கள் மராட்டியராகவே ஏற்றுக்கிறோம், Periyar ஐ ஏற்றுக்கிறப்ப நாங்கள் வந்து கன்னடராகவே ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்ல வரானுங்கல்ல. நான் ஒன்று சொல்கிறேன், பிரபாகரனை ஏற்றுக்கிறப்ப நாங்கள் வந்து ஈழத்தமிழராகவே அவரை தலைவராக நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படி சொன்னால் நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதுல்ல அது. தலைவராக ஏற்றுக்கிறோம், பிரபாகரனை தலைவராக ஏற்றுக்கிறோம், அதுதான் லாஜிக் கரெக்டாக இருக்கும். நாங்கள் வந்து அவர் வந்து ஈழத்தமிழர் தலைவராகவே ஏற்றுக்கிறோம் அப்படி சொன்னால் நல்லா இருக்குமா? கேவலமாக இருக்காது. அது மாதிரி தான் அண்ணன் Seeman அண்ணன் பேசிகிட்டு இருக்காரு.